தாசே ஞானவேலுடைய இயக்கத்துல சூப்பர்ஸ்டார் rajinikanth நடிச்சிருக்கக்கூடிய திரைப்படம் தான் வேட்டையன். அமிதாப் பச்சன், ராணா, ஃபகத் ஃபாசில், மஞ்சு வாரியர், துஷாரா விஜயன், ரித்திகா சிங் ஆகியோர் முக்கிய கதாபாத்திரங்கள் நடிச்சிருக்கக்கூடிய இந்த திரைப்படம் அக்டோபர் பத்தாம் தேதி தியேட்டர்ஸ்ல வெளியாக இருக்கு. இந்த நிலையில இந்த திரைப்படத்தினுடைய இசை மற்றும் டீசர் வெளியீட்டு விழா நேத்து சென்னை நேரு உள் விளையாட்டு அரங்கத்துல ரொம்ப ரொம்ப பிரம்மாண்டமான முறையில் நடந்து முடிஞ்சிருக்கு. சோ இப்போ இந்த வீடியோல வேட்டையன் திரைப்படத்தினுடைய அந்த ஆடியோ லான்ச்ல நடந்த ஹைலைட்டான விஷயங்கள் அப்படின்றதான் தெரிஞ்சுக்க போறோம். இயக்குனர் தாசே ஞானவேல், மஞ்சு வாரியர், அனிருத், அபிராமி, ராணா, துஷாரா விஜயன், ரித்திகா சிங், ரக்ஷன் உள்ளிட்டோர் ரெட் கார்பெட்ல என்ட்ரி கொடுத்து உள்ள வந்து உட்காந்துட்டாங்க. எல்லாருமே வந்துட்டாலும் கூட அந்த சத்தம் அடங்கவே இல்லை. அந்த சத்தம் யாருக்காக அப்படின்றத நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. சோ சூப்பர்ஸ்டார் rajinikanth அந்த ஸ்டேஜுக்குள்ள என்ட்ரி கொடுக்குற வரைக்குமே கூட அந்த ரஜினி சாரோட பாடல்கள்லாம் அப்படி ப்ளே பண்ணி மொத்த ஸ்டேடியமுமே பயங்கர வைபிங்கா இருந்துச்சு. அந்த செலிப்ரேஷனுக்கு நடுவுல கேரவன்ல இருந்து இறங்கி ஒருத்தர் அப்படியே வேக வேகமா நடந்து உள்ள என்ட்ரி கொடுக்குறாரு. Yes, it's our super star Rajinikanth. So மொத்த ஸ்டேஜுமே அப்படியே பயங்கரமா தெரிச்சிருச்சு, அரங்கமே அதிர்ந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அப்படி ஒரு என்ட்ரிக்கு நடுவுல வந்து எல்லாருக்குமே கை காமிச்சிட்டு அங்க இருந்த கெஸ்ட்டுக்கு எல்லாமே கை கொடுத்துட்டு ஃபைனலா அனிருத் அவர்களை ஆற தழுவிக்கிட்டது அந்த நிகழ்ச்சியினுடைய நெகிழ்ச்சியான மூமெண்டா மாறிடுச்சு. இதற்கிடையில ஹண்டர் வண்டார், மனசிலாயோ என வேட்டையன் படத்தினுடைய பாடல்களுக்கு ரசிகர்கள் வைப் செய்ய அரங்கமே கோலாகலமானது. இதையடுத்து வேட்டையன் படத்தினுடைய எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்த அந்த பிரிவியூ அப்படின்னு சொல்லப்படக்கூடிய டீசர் வெளியிடப்பட்டது. அமிதாப் பச்சன், ரஜினி, ஆடுகளம் கிஷோர், ரித்திகா சிங் காவல் அதிகாரி கதாபாத்திரத்துல வர என்கவுண்டர் சரியா தவறா அப்படின்ற விவாதத்தோட கதை நகர்றதா டீசர்ல ஹிண்ட் கொடுக்கப்பட்டிருக்கு. ரஜினியினுடைய வழக்கமான பஞ்ச் எதுவுமே இல்லாம வெளியாகி இருக்கக்கூடிய இந்த டீசர் இந்த திரைப்படம் வழக்கமான ரஜினி படத்துல இருந்து வித்தியாசமா இருக்கும் அப்படின்ற எதிர்பார்ப்பை கிளப்பி இருக்கு. ஃபகத் ஃபாசில் கதாபாத்திரம் கணிக்க முடியாத வகையில டீசர்ல இடம்பெற்றிருக்கு. இந்த படத்துல என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்ட் எஸ்பி ஆக நடித்திருக்கக்கூடிய ரஜினி கதாபாத்திரத்தின் பெயரை வெளியிடாம இன்னும் சஸ்பென்ஸ் ஆகவே வச்சிருக்காங்க. இசை வெளியீட்டு விழாவில் இயக்குனர் தாசே ஞானவேல் இந்த சஸ்பென்ஸை உடைப்பாரு அப்படின்னு ரசிகர்கள் எதிர்பார்த்து உட்கார்ந்திருந்தாங்க. மேலும் விஜயனுடைய கத்தி படத்தின் வீடியோ காட்சிகளோட ரஜினியின் தர்பார் வேட்டையின் பட காட்சியையும் சேர்த்து திரையில அங்க ஸ்கிரீன்ல போட்டோன்னே போடப்பட்ட வீடியோவுக்கு அரங்கமே அதிர்ந்துருச்சு. லைக்கா தயாரிச்ச படங்களின் தொகுப்பா இந்த வீடியோ அரங்கத்துல போடப்பட்டது. சோ அடுத்தடுத்து பிரபலங்கள் ஒவ்வொருத்தரா ஸ்டேஜில் ஏறி பேச ஆரம்பிச்சாங்க. படத்துல வில்லனா நடிச்சிருக்கக்கூடிய ராணா அவர்கள் ஸ்டேஜில் ஏறி பேசும்போது ஒவ்வொருத்தருமே பஸ்மேட்டா இருப்பாங்க, கிளாஸ்மேட்டா இருப்பாங்க, இல்ல ஏதாவது ஒரு வகையில அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் பழக்கமா இருப்பாங்க. ஆனா ரஜினி சாரை நான் மீட் பண்ணதே ஒரு ஹாஸ்பிட்டல்ல தான். அந்த வகையில நாங்க ரெண்டு பேருமே ஹாஸ்பிட்டல் மேட் அப்படின்னு தான் சொல்லணும். நான் வேற ஒரு பிரச்சனைக்காக ஹாஸ்பிட்டல் போயிருந்தேன், அங்க அவரும் இருந்திருந்தாரு. அவர்கிட்ட பேசின அந்த ஒரு ஒரு மணி நேரம் என்னோட வாழ்க்கையவே மாத்திருச்சு அப்படின்னு சொல்லலாம். அவ்வளோ பாசிட்டிவ் எனர்ஜி கொடுத்தாரு. அந்த ஹாஸ்பிட்டல் அவரை மீட் பண்ணதுக்கு அப்புறமா நான் வேற ஒரு எனர்ஜியோட வீட்டுக்கு போனேன். என்னுடைய வாழ்க்கை இன்னைக்கு இந்த அளவுக்கு மாறி இருக்குன்னா நான் அன்னைக்கு அவரை பார்த்து பேசினதுதான். இன்னைக்கு அவரோட படத்திலே வில்லனா நடிச்சிருக்கேன் அப்படின்னு யோசிக்கும் போது கண்டிப்பா எனக்கு ரொம்ப ரொம்ப பெருமையா இருக்கு, சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. விஜய் டிவி பிரபலமான விஜய் ரக்ஷன் இந்த திரைப்படத்துல சூப்பர்ஸ்டார் rajinikanth கூட ஒரு முக்கியமான ரோல்ல பண்ணியிருக்காரு. அவர் இந்த ஆடியோ லான்ச்ல ஸ்டேஜ்ல ஏறி பேசும்போது தலைவரை பார்த்தா எவ்வளவு எக்ஸைட் ஆவீங்க, அந்த ஆடியோ லான்ச்சுக்கு ஒரு பாஸ் கிடைச்சா எவ்வளவு எக்ஸைட் ஆவீங்க, படத்தோட டிக்கெட் கிடைச்சா எவ்வளவு எக்ஸைட் ஆவீங்க, எனக்கு கூட சேர்ந்து நடிக்க சான்ஸ் கிடைச்சிருக்கு எப்படி இருக்கும், எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் ஒரு லாங் டைம் நான் ஒருத்தரை லவ் பண்ணி நேர்ல முத முத பார்க்கும்போது ஒரு ஃபீல் இருக்கும்ல, அப்படி ஒரு ஃபீல் தான் எனக்கு தலைவரை பார்க்கும்போது இருந்துச்சு. நான் எங்க அம்மா கிட்ட தலைவரை பார்க்க போறதுக்கு முன்னாடி, அம்மா நாளைக்கு எனக்கு ஷூட்டிங், ஏர்போர்ட்ல அவரை நான் பார்ப்பேன், என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு எங்க அம்மா கிட்ட எல்லாம் கேட்டுட்டு இருந்தேன்.
ஏர்போர்ட்டுக்கு நான் போயிட்டேன். ஃபிளைட்ல உட்காந்துருக்கேன். திடீர்னு பார்த்தா பக்கத்துல வந்து அவர் உட்காந்துருக்காரு. தலைவர் ஸ்டைல்லே சொல்லணும்னா அப்படியே நெஞ்சு லப்பு டப்பு லப்பு டப்பு லப்பு டப்புன்னு அடிச்சுக்குது. எனக்கு இது வந்து எப்படி சொல்றதுனே தெரியல. அந்த ஒரு வாரம் என்னுடைய கனவு மாதிரி இருந்துச்சு. Thank you தலைவா அப்படின்னு ஸ்டேஜ்ல ஏறி ரொம்பவே எமோஷனலா பேசிட்டு இறங்கியிருக்காரு. அடுத்ததா படத்துல ரொம்ப முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்கக்கூடிய பிக் பி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய பாலிவுட் நடிகர் அமிதாப் பச்சன் அவர்கள் ஒரு வீடியோ மெசேஜ் அனுப்பியிருந்தாரு. அந்த வீடியோல அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, வேட்டையன் என்னுடைய முதல் தமிழ் திரைப்படம், நான் ரொம்பவே பெருமையா ஃபீல் பண்றேன். இந்த படத்தின் மூலமா தமிழ் அறிமுகமாகிறதுல ரஜினிகாந்த் அவர்கள் சுப்ரீம் ஆஃப் ஆல் ஸ்டார்ஸ் அப்படின்னு சொல்லி ரொம்பவே பெருமையா பேசியிருந்தாரு. அவரால் சில பல காரணங்களால இந்த ஆடியோ லான்ச்ல கலந்துக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு வருத்தமும் தெரிவிச்சிருந்தாரு. அடுத்ததாக மேடை ஏறிய படத்தினுடைய கதாநாயகி மஞ்சு வாரியர் அவர்கள் ஆரம்பிக்கும் போதே நான் இங்க நிக்கிறேன் அப்படின்னா இதுக்கு முன்னாடி தமிழ்ல பண்ண இரண்டு திரைப்படங்கள் தான். ஒன்னு தனுஷ் சாருடைய அசுரன் மற்றும் இரண்டாவது அஜித் சாருடைய துணிவு அப்படின்னு சொன்னாங்க. இதுல அஜித் சாரோட துணிவு அப்படின்னு சொல்லும்போது ஸ்டேஜ்ல எந்த மாதிரியான ரெஸ்பான்ஸ் இருந்திருக்கும்னு நான் உங்களுக்கு சொல்லி தெரிய வேண்டியதில்லை. எஸ், அஜித் குமார் அவர்களுடைய பேரை சொன்னோன்னே ஸ்டேஜ்ல எழுந்த அந்த சவுண்டு அடங்குறதுக்கு எப்போதும் போல கொஞ்சம் நேரமாச்சு. அடுத்ததா மஞ்சு வாரியர் தொடர்ந்து பேசும்போது ஐம்பது வருஷமா அன்மேட்சபிள் ஒரு டாமினன்ட் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கொடுத்துட்டு இருக்காரு. அவர் பல ஜெனரேஷன்ஸை இன்ஸ்பயர் பண்ணிருக்காரு. அவருடைய படங்கள் மட்டும் இல்ல, அவருடைய ஸ்பீச்சுமே அவ்வளோ டீப்பா அவ்வளோ மீனிங்ஃபுல்லா இருக்கும். அவர் அடிக்கடி எப்போதுமே சொல்ற மாதிரி அவர் வேற எதுக்குமே பயப்பட மாட்டாரு, கடவுளுக்கு மட்டும் தான் பயப்படுவாரு. அந்த விஷயம் ஃபேண்டாஸ்டிக் சார். அதே மாதிரி அவரோட ஸ்பீச் தான் என்ன லைஃப்ல நிறைய இன்ஸ்பயர் பண்ணிருக்கு அப்படின்னு சொல்லி நேரடியாக சூப்பர் ஸ்டார் கிட்டே சொன்னாங்க. நான் எப்போதுமே யோசிச்சு கூட பார்க்கல நான் அவரை நேர்லலாம் மீட் பண்ணுவேன்னு சொல்லி. ஆனா இன்னைக்கு பார்த்தா நான் அவர் கூட சேர்ந்து நடிச்சிருக்கேன், அவர்கிட்ட நான் பேசியிருக்கேன். கண்டிப்பா அவர் கூட நடிச்ச அவர் கூட இருந்த இந்த நாட்களை நான் வாழ்க்கை ஃபுல்லா நினைச்சு நினைச்சு சந்தோஷப்பட்டுட்டே இருப்பேன். வேட்டையன் கண்டிப்பா அவங்க எல்லாருக்குமே பிடிக்கும் அப்படின்னு சொன்னவங்க எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி கேட்டுக்கிட்ட மாதிரி ஸ்டேஜ்லயே மனசிலாயோன்னு அந்த ஹூக் ஸ்டெப்பை போட்டு பயங்கரமா வைப் பண்ணிட்டு போயிட்டாங்க. அடுத்ததான் மேடை ஏறினாரு படத்தினுடைய இசையமைப்பாளர் நம்ம ராக் ஸ்டார் அனிருத். அவர் வேட்டையன் திரைப்படம் பத்தியும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் பத்தியும் நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணிக்கிட்டாரு. அதுல அவர் என்ன பேசியிருந்தார் அப்படின்னா, தாசே ஞானவேல் சாரோட ஜெய்பீம் படத்தோட ரசிகன் தான். ரஜினி சார் இந்த மாதிரி படம் இது வரைக்கும் பண்ணல. ரஜினி சாரோட ரொம்ப வித்தியாசமான படமா இது இருக்கும். ரொம்ப நல்ல கதை. தலைவர் இந்த மாதிரி படம் பண்றது நம்ம சினிமாவுக்கு ஒரு நல்ல விஷயமா இருக்கும். நானும் நிறைய ஆடியோ லான்ச்சுக்கு போயிருக்கேன். ஆனா ரசிகர்களோட இந்த மாதிரியான ஒரு சவுண்டை நான் கேட்டதே இல்லை. இந்த அரங்கத்துல அவர் நடந்து வரும்போது தியேட்டர்ல அவரை பார்க்கும்போது கிடைக்கிறதுல ஒரு சந்தோஷம். அந்த சந்தோஷத்தை வேற எந்த விருதுமே கொடுக்காது. எனக்கு பிடிச்ச திரைப்படம் அண்ணாமலை. அந்த படத்துல இந்த தேர்தலில் ஜெயிச்சது அண்ணாமலைன்னு ஒரு காட்சி வரும். அதுக்கு பிறகு வக்கீல் கூட ஒரு காட்சியில பேசுவாரு. எனக்கு எந்த பிரஷர் வந்தாலும் அந்த சீனை தான் நான் திரும்ப திரும்ப பார்த்துக்கிட்டே இருப்பேன். இந்த படத்துல தலைவருக்கு யாரோட குரலை ஓப்பனிங் சாங் பண்ணலாம்னு யோசிக்கும் போது தலைவர் தான் மலேசியா வாசுதேவன் சாரோட குரலை வச்சு பண்ணலாம்னு சொன்னாரு. நானும் ரஜினி ரசிகர்கள் கூட்டத்துல ஒருத்தன் தான். உங்களை மாதிரி உசுறு கொடுக்க நூறு பேர்ல நானும் ஒருத்தன். அக்டோபர் பத்தாம் தேதி குறி வச்சாச்சு, கண்டிப்பா எற விழும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேட்டையன் திரைப்படத்துல வரக்கூடிய குறி வச்சா எற விழும் அப்படின்ற அந்த சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோடைய வசனத்தை பேசி தன்னுடைய ஸ்பீச்சை முடிச்சுக்கிட்டாரு. இது இல்லாம அந்த மனசிலாயோ பாட்டினுடைய லிரிக்கல் வீடியோல பாத்துருந்தீங்கன்னா அனிருத்தும் ஒரு கேமியோ ரோல்ல வந்திருந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கூட பெர்ஃபார்ம் பண்ற மாதிரி வச்சிருப்பாங்க. அதை ரீக்ரியேட் பண்ற விதமா இந்த ஆடியோ லான்ச்சோட ஹைலைட்டா ஒரு மூமெண்ட்ல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தும் அனிருத்தும் சேர்ந்து ஸ்டேஜ்ல மனசிலாயோ பாட்டுக்கு பெர்ஃபார்ம் பண்ணும்போது என்ன மாதிரியான ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு அப்படின்றத வார்த்தைகளால சொல்ல முடியாதுங்க. ஸ்டேஜ் அப்படியே தெரிச்சிருச்சு. அப்படி ஒரு ரெஸ்பான்ஸ் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஸ்டேஜ்ல பெர்ஃபார்ம் பண்ணலாம் நம்ம பார்த்து ரொம்ப காலமாச்சு. ஆனா அனிருத் கூட சேர்ந்து ஈக்குவலா அவரும் இறங்கி பெர்ஃபார்ம் பண்ணது கண்டிப்பா இந்த ஆடியோ லான்ச்சினுடைய ஒன் ஆஃப் the moment அப்படின்னு கண்டிப்பா சொல்லலாம்.